வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். விசா மோசடி வழக்கு, இலங்கை உயர் நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்த குடி நுழைவுத்துறை பணிப்பாளர் கைது செய்யப்பட்டது தொடர்பான விடயங்களை நாம் இன்று முதலில் பார்ப்போம். முதலில் அது தொடர்பான வீடியோ.
නිලධාරීන්ට අවශ්‍ය නැති විදිහට තමන්ගේ ලොක්කන් දෙන යෝජනාවලට අවනත වීමෙන් තමන්ට ඇතිවන හානි පිළිබඳව මින් ඉදිරියටවත් සලකා බලයි කියලා අපි හිතනවා. මේක හොඳ පාඩමක්. නමුත් අපි කනගාටු වෙනවා, මොකද මේ අවස්ථාවේදී අපි මුල සිටම කිව්වා මේ වගේ අධිකරණ තීන්දුවකට ඉතාම පැහැදිලිව පෙනිපෙනී උවමනාවෙන් ඒකට අපහාස කිරීමේ අන්දමින් කටයුතු කිරීම උඩ තමයි සිද්ධිය සිදු වෙලා තියෙන්නේ. අපි බලාපොරොත්තු වෙනවා නඩු තීන්දුවත් විභාගයෙන් පසුව
விசா மோசடி தொடர்பான வழக்கிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோரும் வேறு சிலரும் உயர்நீதிமன்றத்தில் விஎஃப்எஸ் இ விசா மோசடி தொடர்பிலே தாக்கல் செய்திருந்த அடிப்படை உரிமை மீறல் வழக்கில் முறைகேடான இலத்திரனியல் விசா தொடர்பான அமைச்சரவை வழங்கிய அனுமதிக்கு எதிராக உயர்நீதிமன்றம் விதித்திருந்த இடைக்கால தடை உத்தரவை அமுல்படுத்த தவறியதால் நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்திற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்கள பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டியவை அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்படும் வரை சிறையில் வைக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டு தீர்ப்பளித்திருக்கிறது.
මේ නීති විරෝධී ගනුදෙනුව පිළිබඳව දැඩි තීන්දුවක් අපිට ලැබේවි කියන බලාපොරොත්තුවක් අපිට තියෙනවා. නමුත් මේ අවස්ථාවේදී මේක විශේෂයෙන්ම රාජ්‍ය නිලධාරීන්, විශේෂයෙන්ම උසස් නිලධාරීන්, අමාත්‍යවරු හෝ වේවා, ලේකම්වරු හෝ වේවා, කවුරු හෝ වේවා, තමන් ස්වාධීනව තීන්දුව අරන් කටයුතු කළ යුතුයි. එහෙම නොකර මෙවැනි ගොදුරකට හසු වීම පිළිබඳව මින් ඉදිරියට මේක හොඳ පාඩමක් වේවි කියලා අපි හිතනවා.
මේ රටේ සිදුවෙච්ච ඊ වීසා වංචාව සම්බන්ධයෙන් අපි ශ්‍රේෂ්ඨාධිකරණයට පැමිණිල්ලක් කළා. ශ්‍රේෂ්ඨාධිකරණය එම
வழக்குகள் தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு முற்றாக விசாரித்து முடியும் வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவார் எனவும் நீதியரசர்கள் குழாம் தெரிவித்திருக்கிறது. நீதியரசர்களான பிரீத்தி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கம்புலி, குமுதினி விக்ரமசிங்க ஆகியோர் முன்னிலையில் உயர் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு நல்ல முன்னேற்றமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஊழல் செய்கின்ற அதிகாரிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகின்றன.
පැමිණිල්ල විභාග කිරීමෙන් පස්සේ පසුගිය අගෝස්තු මාසයේ දෙවැනිදා තීන්දුවක් දුන්නා. මේ නඩු විභාගය කළා අවසන් වෙනතෙක් පැරණි E T A ක්‍රමයට ආපසු යන්න කියලා. නමුත් අපගේ දෙපාර්තමේන්තු ප්‍රධානියා ඉමිග්‍රේෂන් කොන්ට්‍රෝලර් අසමත් වෙලා තියෙනවා එම නියෝගය ක්‍රියාත්මක කරන්න. අපි කවුරුත් දන්නවා ඒකට හේතුව එවකට හිටපු ඇමතිවරයාගේ තිබිච්ච අධිමාන්නය තමයි මේකට හේතුව. නීතිය ගණන් නොගෙන කටයුතු කිරීමට එවකට හිටපු ජන
விசா தொடர்பாக அமைச்சர்கள் செய்த மோசடி, முக்கியமாக குடிவரவு குடியகல்வு துறை அமைச்சர் தொடர்பான மோசடி இங்கே அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இவர்கள் இந்த விசா மோசடி வழக்கு தொடர்பாக தொடர்ச்சியாகவே நீதிமன்றத்தில் விசாரணைகள் நடக்கப்பட வேண்டும், இது கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையில் தொடர்ந்து அவர்கள் வேலை செய்து வந்தார்கள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவரும் தாமாகவே இந்த வழக்கில் வாதாடி வருகின்றார்கள். ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன், சட்ட முதுமானி ரவுப் ஹக்கீம், பிரதிவாதிகளின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபாயிஸ் முஸ்தபா ஆகியோர் பலமான வாதங்களை முன்வைத்தார்கள். தங்கள் எஜமானர்களாகிய அமைச்சர்களுக்கு அடிபணிந்து சேவகம் புரியும் ஏனைய அரசு அதிகாரிகளுக்கும் சரியான பாடத்தை புகட்டியுள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவரும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுது குறிப்பிட்டிருந்தார்கள்.
රාජ්‍ය නිලධාරීන්ට මේක හොඳ පාඩමක් වෙයි. ඒ වගේම අපි මේක මෙතනින් නතර කරන්නේ මේකට මැදිහත් වෙච්ච මේ වංචාව පිටිපස්සේ හිටපු දේශපාලකින් සියලු දෙනාටත් යුක්තිය ඉටු වෙන තෙක් අපි මේ අරගලය ගෙනියනවා. ඒක අනාගතේ නඩු විභාගවලදී.
சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு வாசித்து காட்டப்பட்டு அவருக்கு அது கையளிக்கப்பட்டது. அவர் தவணை கோரினார் தன்னுடைய விளக்கத்தை கொடுப்பதற்காக. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்திலே புதிய விசா நடைமுறையை அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் அதனை கைவிட்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி இருந்த நிலைமைக்கு திரும்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவு இன்றைக்கு வரைக்கும் அமுலாக்கப்படவில்லை. இரண்டு மாதங்களுக்கு ஆகிறது, இன்னமும் அமுலாக்கப்படவில்லை. ஆரம்பத்திலே பணிப்பாளர் நாயகம் அவர்கள் இதனை அமுல்படுத்த முடியாது, இதில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்ற தோரணையிலே ஒரு சத்திய கடுதாசியை சமர்ப்பித்தார்.
இதுதான் இங்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா அமைச்சரிட சொல்ல கேட்கிறதா அதிகாரிகளுடைய சொல்லை கேட்பதா என்கின்ற பிரச்சனை இருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து இந்த விடயம் பலமாகவே இலங்கையில் பேசப்பட்டு வருகிறது. அங்கிருந்து குடிவரவு குடியகல்வு ஆணையாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய கைகளிலே விலங்கிடப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைப்பதற்காக சிறைச்சாலை வாகனத்தில் ஏற்றிச் செல்லப்பட்டார். இந்த பாரிய விசா மோசடி பற்றி அண்மை காலமாக பாராளுமன்றத்திலும் பொதுவெளியிலும் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. இந்த மனுதாரர்கள் மூவரும் கலைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற நிதிக்குழுவின் உறுப்பினர்கள். இவர்களே இந்த ஊழலை அம்பலப்படுத்தி அதனை முறியடிப்பதில் முக்கியமாக இருந்தார்கள். இது ஒரு முக்கியமான விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த இ விசா தொடர்பாக மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகினார்கள். மிகப்பெரிய பிரச்சனைகள் நடைபெற்றன. இ விசாவை இலங்கை அரசாங்கமே தொடர்ந்து அதனை நடத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பான தீர்ப்பும் கைதும் தான் இந்த தகவல்களாகும்.
அதன் பின்னர் அவருடைய அடுத்த உத்தியோகத்தர் இரண்டு மாத காலத்துக்குள்ளே இதனை அமல்படுத்த முடியும் என்று சொன்னார். இன்றைக்கும் அவர் நேரடியாகவே நீதிமன்றத்துக்கு வந்தபோது முதலிலே இரண்டு மாத அவகாசம் தேவை என்று சொன்னார். ஆனால் இன்ஃபர்மேட்டிக்ஸ் நிறுவனம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இதனை அமல்படுத்த முடியும் என்று சொன்ன பிறகு அவர் திரும்பவும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றினார். ஆகவே உச்சநீதிமன்றத்தினாலே கொடுக்கப்பட்ட ஒரு உத்தரவை இந்த விதமாக நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது பாரியதொரு குற்றம். ஆகவேதான் நீதிமன்றம் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. எங்களுடைய சமர்ப்பணத்திலே அவர் எடுத்துக்கொண்ட இந்த மாறுபட்ட நிலைப்பாடுகளை நாங்கள் விளக்கிச் சொன்னோம். அது மட்டுமல்லாமல் அவருடைய தயக்கத்தையும் நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துவதற்கு சட்டமாதிபருடைய ஆலோசனை வேண்டும் என்று அவர் சொல்லுகிறதையும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதென்றும், ஒரு விடயத்தை நீதிமன்றம் செய்யுமாறு பணிக்கிற போது அதை செய்யாமல் இருக்கிற வரைக்கும் அவர் தடுப்பு காவலிலே வைக்கப்பட வேண்டும், சிறையிலே வைக்கப்பட வேண்டும் என்கின்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளையும் வாசித்து காட்டியிருந்தோம். அதன்படி அவருக்கு அவகாசம் கொடுத்து இதற்கான விசாரணையை ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒத்தி வைத்து இந்த விசாரணை முடியும் வரைக்கும் அவரை விளக்கமறியலிலே வைக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. உத்தியோகத்தர்கள், விசேடமாக பொது உத்தியோகத்தர்கள், அரசாங்க உத்தியோகத்தர்கள் தங்களுடைய அரசியல் எஜமான்கள் சொல்லுகிறபடி நடக்கிறவர்களுக்கு இது நல்லொரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சட்டத்தின்படி அவர்கள் செய்ய கடமைப்பட்டுள்ளதை அவர்கள் செய்ய வேண்டும். விசேடமாக நீதிமன்றம் நேரடியாக ஒரு உத்தரவை கொடுக்கிற போது அதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். தங்களுடைய அரசியல் எஜமான்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கேட்டு அவதானித்துக் கொண்டிருந்தால் இதுதான் அவர்களுக்கும் நிகழும் என்பது ஒரு பெரிய பாடமாக அனைத்து அரச உத்தியோகத்தர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்துகிற ஒரு உத்தரவாக இன்றைய உத்தரவு அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
முக்கியமான விஷயம் இது இ விசா. அடுத்தது இ பாஸ்போர்ட் கொள்வனவுக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ஏழு லட்சத்து ஐம்பதனாயிரம் மின்னியல் இ பாஸ்போர்ட் இரண்டு நிறுவனங்களிடம் இருந்து கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை எடுத்த தீர்மானத்திற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. அமைச்சரவை என்றால் கடந்த ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவை. ஐந்து மில்லியன் பாஸ்போர்ட்டுகளை வழங்குவதற்கான ஆரம்ப கொள்வனவில் ஒரு பகுதியாக இரண்டு நிறுவனங்களிடமிருந்து ஏழு லட்சத்து ஐம்பதினாயிரம் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு அனுமதி அமைச்சரவை வழங்கியிருந்தது. இதற்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் அமைச்சரவையின் தீர்மானத்தை இப்பொழுது இடை தீர்மானத்திற்கு இடைக்கால தடை வந்திருக்கிறது. இவ்வாறு தொடர்ச்சியாக ஊழல்களில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்தும் அவதானிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு வருவது மிக முக்கியமான ஒரு முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இதனை இடைநிறுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. எபிக் லங்கா பிரைவேட் லிமிடெட் மற்றும் அதன் நிறைவேற்று தலைவரால் டெண்டர் முறைமையை மீறிய ஊழல் பேரம் என்ற குற்றச்சாட்டின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை ஏற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி மொஹமட் லஃபர் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இந்த உத்தரவு அக்டோபர் முதலாம் தேதி வரையில் நடைமுறையில் இருக்கும். எபிக் லங்கா தனது விண்ணப்பத்திலே தேசிய கொள்முதல் வழிகாட்டுதல்களை மீறி முறையான கொள்முதல் நடைமுறைக்கு புறம்பாக இரண்டு நிறுவனங்களிடமிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் எண் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் எண்கள் கொண்ட பாஸ்போர்ட், அது இயந்திரம் ரீட் பண்ணக்கூடிய கடவுச்சீட்டுகளை வாங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக எபிக் எபிக் லங்கா தனது மனுவில் குற்றம் குறிப்பிட்டிருந்தது. மேலும் கொள்முதலில் முறைகேடுகள் நடந்ததாக தேசிய கொள்முதல் ஆணையகமும் எழுத்துப்பூர்வமாக ஒப்புக்கொண்டுள்ளதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இலங்கையில் டிஜிட்டல் மாற்றம், மின் பாஸ்போர்ட்டுகள், பணிய பணிப்பாய்வு மேலாண்மை, பாதுகாப்பான எலக்ட்ரானிக் பேமெண்ட், தகவல் அமைப்புகள், இந்த விஷயங்களை மொபைல் என்டர்பிரைசஸ் ஆட்டோமேஷன் தீர்வுகளை வழங்குவதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். என்ன பிரச்சனை என்றால், இப்பொழுது இந்த இ பாஸ்போர்ட் கொள்வனவு செய்வது தொடர்பான சர்ச்சை தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது இலங்கையிலே. இது தற்பொழுது நிறுத்தப்பட வேண்டும். முறையான ஒரு ஒழுங்குமுறையான பாஸ்போர்ட் கொள்வனவு அமுல்படுத்தப்பட வேண்டும் என்றே அதிகாரிகள் தற்பொழுது ஆர்வமுள்ள அதிகாரிகள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். அது தொடர்பான தகவல்கள் தான் இவை.